ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி watermelon வாங்கியிருந்தேங்க. அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தாங்க கட் பண்ணி சாப்பிட்டேன். ம அதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இருக்க செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெரிய பழத்தையும் நான் வந்து அப்படியே கட் கவர் போட்டு சுற்றி வச்சுருந்தேங்க. நைட்டில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஒரு ஆஃப் டே மட்டும் வெளியே வச்சு ரெண்டு நாள் வெளியே வச்சுருந்தேன். ஆஃப் டே ஆஃப் டே அதுக்கப்புறம் திருப்பியும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டேன். ஆனாலும் இது வெளியே எடுத்து திருப்பி உள்ளே வைக்கிறது, வெளியே எடுத்து அந்த மாதிரி இருந்ததுனால இது ஃபுல்லாகவே பழம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி புளிப்பாக பழம் வந்து கெட்டு போயிடுச்சு. ஐயையோ, கஷ்டப்பட்டு வாங்கின பழம் இப்படி வீணாக போயிடுச்சு, சாப்பிட முடியாமன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போனேன். வெளியே பழத்தை வைக்கலான்னு போனேன். நல்ல வேளை வெயிலுக்கு மரத்தோரமாக வந்து ஒதுங்கி இருந்தது ரெண்டு மாடு. அந்த மாடுக்கு வந்து கொடுத்துட்டேங்க. அப்போ தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. நம்ம சாப்பிட்லன்னாலும் அந்த பழத்தை வந்து ரெண்டு ஜீவன்கள் சாப்பிடுதே, அதுங்களும் வெயிலில் கஷ்டப்படுது இல்லையா. எனக்கு வந்து உண்மையிலே நம்ம சாப்பிட்லனாலும் எனக்கு வேறு யாரோ சாப்பிட்டாங்கன்ற திருப்தி வந்துச்சுங்க. அந்த வெயிலுக்கு அந்த பழத்தை போட்டவுடனே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க அந்த மாடுங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பாக எட்டி பார்க்குங்க. ஏன்னா இந்த டைமில் இங்கே ஃபுட்டு கிடச்சிதுன்ட்டு நாளைக்கு வந்து பார்த்தாலும் பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு சரி நம்ம வாங்கினது வீண் போகலை, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டாங்களே. நேற்று வீடியோவில் உங்களுக்கு காமிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் வாங்குற மாதிரி இன்றைக்கி அந்த எண்ணெய் கத்திரிக்காவை தாங்க செஞ்சேன் வீட்டில். நல்லா இருந்ததுங்க உண்மையிலேயே. எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு புளிச்சக்கீரை செஞ்சுருந்தேங்க. அது ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சுட்டு புளிச்சக்கீரை செஞ்சுட்டு சாப்பாடு சூடாக போட்டு அதை சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா இருந்தது. நம்ம வாங்கினது செஞ்சு சாப்பிட்றோம். வெஜ்ஜு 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 தாங்க. என்ன தான் நான்வெஜ் இருந்தாலும் வெஜ்ஜோட டேஸ்ட் வந்து தனி தாங்க. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். காலையிலே டேஸ்ட் பார்க்குறதுக்கு டெம்டிங்காக இருந்தது. டிஃபன் சாப்பிடாம இந்த சாப்பாடே சாப்பிட்டுட்டு போயிட்டேங்க. வீட்டுக்கு வரும்போது ஈவினிங் மாவும் முட்டையும் வாங்கிட்டு வந்தேன். சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால. அவ்வளோதாங்க. நைட்டு டின்னர் பண்ணுறதுக்கு முட்டை தோசையும் கருவேப்பிலை சட்னியும் செய்யலான்னு இருக்கேன். காலையில் செஞ்ச கொஞ்சம் தக்காளி கத்திரிக்காய் தொக்குமே இருக்குங்க. அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவோங்க இன்றைக்கி நைட்டு. அவ்வளோதாங்க. முட்டை தோசை, ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை சட்னி, கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணுறோங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி டின்னர் முடிஞ்சிருங்க இந்த சமையல் வச்சு. நாளைக்கு இன்னொரு வீ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடுறேங்க. இன்றைக்கி அவ்வளோவா எடுக்க முடியல எனக்கு, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. நாளைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ப வீடியோ பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். டெய்லி ரொட்டீன்ஸ், என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸ் வரும். பாய்.